Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து செல்விக்கு ஆதரவாக பேசுவாங்களா, இல்லை இனியாவோட லவ்வை ஏற்றுப்பாங்களா, இல்லை செல்வியை வந்து திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துவாங்களா அப்படின்ட்டு நிறைய கேள்வி இருக்கும். என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்து நம்ம கோபி வந்து இங்கே இனியாவும் ஆகாஷும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே இனியாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து வந்து இங்கே பார் இனியா, என்ன நடக்குது இங்கெல்லாம்? ஓ டியூஷன் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனை தான் மீட் பண்ண போனியா நீ? உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போயிடுச்சு. உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுவும் யாரை லவ் பண்ணுறதுன்னு கூட உனக்கு விவஸ்தை இல்லை. சரி உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியா பயப்படுறாங்க. அது வந்து டேடி, அது வந்து டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு இனியா, ஃபஸ்ட்டு ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பாஸ்வேர்டு எடுக்க வச்சு அதில் உள்ள ஃபோட்டோ மெசேஜஸ் எல்லாத்தையுமே எங்கள் கோபி பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இனியா இதெல்லாம், இத்தனை time I love you I love யூன்னு அனுப்பி வச்சுருக்க, ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் சொல்கிற. ஓ உனக்கு பொய் சொல்ல கூட தெரியுமா? சரி வா வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கச்சேரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து இனியாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இனியாவோ டேடி ப்ளீஸ் டேடி, இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியக்கூடாது, ப்ளீஸ் டேடி அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு அமைதியாக வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுமே இங்கே ஈஸ்வரி வீட்டில் உள்ள எல்லாருமே உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோபி முகமும் சரியில்லை, இனியாவோட முகமும் சரியில்லை. இவங்க ரெண்டு பேர் முகத்தையும் பார்த்துட்டு ஈஸ்வரி இருந்துட்டு என்ன கோபி முகமே சரியில்லை, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம கோபி சைலண்ட்டாக இருக்காங்க. தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அமிர்தா வந்து தண்ணி கொண்டு வராங்க. இங்கே இனியா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, டேடி ப்ளீஸ் டேடி ப்ளீஸ் டேடின்னு சொல்லிட்டு. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு என்ன கோபி என்ன நடந்துச்சு, இந்த இனியா ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாளா, உங்ககிட்ட சொல்லாமல் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு இது போயிட்டாளா, ஏதாச்சும் பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம கோபி இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருமா, பாக்கியா இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டுருக்கிறாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் கால் பண்ணிட்டு தான் வந்தேன், வீட்டுக்கு வர சொல்லி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப இங்கே பாக்கியா வராங்க. பாக்கியா வந்ததுமே இங்கே கோபிக்கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக என்ன எங்கள் வீட்டுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம கோபி இருந்துட்டு இனியாவோட ஃபோனை வாங்கி அந்த ஃபோனில் இருக்க ஃபோட்டோ மெசேஜஸ் எல்லாம் காட்டுறாங்க. நம்ம பாக்கியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு என்ன கோபி என்ன இருக்குது இனியா ஃபோனில், ரெண்டு பேரும் அவ்வளோ பதட்டப்படுறீங்க, என்னன்னு சொல்லு கோபி, எங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துட்டு இனியா ஒரு பையனை லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம செழியன் இருந்துட்டு என்னப்பா சொல்கிறீங்க, இனியாவா, இனியாலாம் அப்படி பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கே இவ்வளோ ஷாக்னா இனியா லவ் பண்ணுறதே பெரிய ஷாக் தான், இதில் யாரை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சதுன்னா இன்னுமே ஷாக்கு தான் நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் எழில் இருந்துட்டு டே அப்பா இந்த காலத்தில் இப்படி, அதாவது இவ வயசுக்கு லவ் பண்ணுறதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வந்து, இங்கே பாரு எழிலு, இது குடும்ப விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீ படம் எடுக்கிறியே அது மாதிரி இல்லை, படத்தில் யார் யார் கூட வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் கிடையாது, இது உன் தங்கச்சியோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி சொன்னதுமே எங்கள் எழில் வந்து சைலண்ட் ஆகிடுறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துட்டு, இங்கே பாரு எழில், நீ லவ் பண்ணுறது சகஜம்தான் அப்படின்னு சொல்கிற, ஆனால் இவ யாரை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சால் நீயே லவ் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு யாரடா லவ் பண்ணுறா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கோபி வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க. இங்கே போயிட்டு நம்ம ஈஸ்வரி இனியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன இனியா, நீ கொஞ்சம் கூட சும்மாவே இருக்க மாட்டியா? பார்ட்டிக்கு போகிறது, அங்கே போகிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் வர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே தான் இருப்பியா நீ? நீ கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டியா? ஆம்பளை பசங்களை கூட வளர்த்தரலாம் போல், ஆனால் உன்னை வளர்க்குறது அவ்வளோ ஒரு பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்கப்ப எங்க நம்ம செழியன் இருந்துட்டு, அப்பா யாரப்பா அவள் லவ் பண்ணுறா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம கோபியோ இந்த வீட்டில் வீட்டை பெருக்கி துணி துவச்சி பாத்திரத்தை கழுவி இந்த வீட்டில் வேலைக்காரியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கால செல்வி, அவனோட பையன் ஆகாஷை தான் நம்ம வீட்டு பொண்ணு இனியா லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி சொன்னதுமே எங்கள் எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்க்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே உடனே ஈஸ்வரி இருந்துட்டு அப்படியே வாய் மேலே கை வச்சுக்கிறாங்க. பாக்கியாவுக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஈஸ்வரி இருந்துட்டு உடனே நம்ம கோபி கிட்ட கேட்குறாங்க, என்ன கோபி சொல்கிற, இந்த வீட்டில் வேலை செய்கிறாளே செல்வி அவன் பையனா? போயும் போயும் ஒரு வேலைக்கார வீட்டு பையனை லவ் பண்ணியிருக்கா, இவளுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லை. சி இனியா, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ நினச்ச படிப்பை படிக்கணும் அப்படின்றதுக்காக காலேஜ் சேர்த்து விட்டா நீ இப்படி தான் ஊரை சுற்றிக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பியா? உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்ததே ரொம்ப தப்பாக போச்சு. எங்கள் எல்லார் தலையிலையும் மண்ணை வாரி போட்டுட்ட. உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போயிடுச்சு. உன்னை அப்பத்துலேருந்து அடித்து வளர்த்துருந்துருந்தா நீ கண்டிப்பாக நல்லா வளர்ந்துருந்துருப்ப. இப்போது எல்லாரையும் தலகுனி வச்சுட்டியடி. போயும் போயும் ஒரு வேலைக்காரி வீட்டு நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களோட பொண்ணை பையனை லவ் பண்ணியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் நெஞ்சடிச்சு போய் நிக் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம எழில இருந்துட்டு, என்ன இனியா அப்பா சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ செல்வி ஆண்டி வீட்டு பையனை தான் லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு அது வந்துண்ணே அது வந்துண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க.
உடனே ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே எனக்கு தெரியாது, அவன் கூடலாம் சத்தியமாக உன்னை கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டோம், நீ அவனை அடியோடு மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி இனியா கிட்ட சொல்ல இனியா பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன்னா இனியா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, எப்படியாவது இவங்க எல்லார்கிட்டையும் பேசி நம்ம மனசில் ஆகாஷ் தான் இருக்காங்க, நம்ம மனசு ஃபுல்லாகவே ஆகாஷ் மட்டும்தான் இருக்கான், எப்படியாவது பேசி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எப்படி யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே எங்கள் இனியாவை திட்டுறப்ப எங்கள் பாக்கியா மட்டும் சைலண்ட்டாக ரொம்பவே இடிஞ்சு போய் உட்காந்துட்ருக்காங்க. சரி, அம்மா கிட்ட பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து நம்ம பாக்கியா கிட்ட பேச போகிறாங்க. அம்மா, நான் பண்ணது ரொம்ப தப்பு தான்மா, தப்புன்னு தெரிஞ்சும் பண்ணுறேன்னா என்னால் ஆகாஷ் கூட ஆகாஷ் கூட தான் நான் என்னால் இருக்க முடியும், அவர் அவன் கூட மட்டும்தான் என்னால் வாழ முடியும், எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்குமா, ப்ளீஸ்மா எங்களை ரெண்டு பேரையும் நீ தான் சேர்த்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் கலெக்டருக்கு படிக்கிறான், அவன் கண்டிப்பாக கலெக்டர் வேலை வாங்கிடுவாம்மா, அவன் ஒரு வேலையில் இருந்தால் போதும்ல, அவங்க வீட்டோட சுச்சுவேஷன், அவங்க ஏழை பணக்கார அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேதானம்மா நீ, ப்ளீஸ்மா என்னை ஆகாஷ் கூட சேர்த்து வச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இனியா என்கிட்ட எதுவும் பேசாத, நான் இதுக்கு முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருப்பேன், எதுவும் தப்பு பண்ணாத, தப்பு பண்ணால் உனக்கு தான் ரொம்ப கெட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன், இப்போது என்னை சேர்த்து வைன்னு சொல்கிறியா, யா என்னை மாமா வேலை பார்க்க சொல்கிறியா, உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போச்சு, உன்னெல்லாம் எப்படி வளர்த்துருக்கணுமோ அப்படி வளர்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம எழில் இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, நீ லவ் பண்ணியிருக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட பேசியிருக்கணும், அம்மா உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகுறாங்க, ஏன் நீ யார்கிட்டையுமே சொல்லாமல் இப்படி ஒரு தப்பை பண்ணிக்கிட்டு இருக்க, படிக்கிறதுக்கு போனோமா அப்படின்னு சொல்லிட்டு படித்து படிக்கிறத மட்டும்தான் பார்த்துருக்கணும் நீ, இப்படியெல்லாம் உன்னை யார் பண்ண சொன்னது, உனக்கு வீட்டில் உள்ள எல்லாருமே செல்லம் கொடுத்துட்டோம், அதனால தான் இப்படியெல்லாம் இருக்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செனி இருந்துட்டு, என்ன இனியா செல்லம் இப்படியெல்லாம் ப பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை செல்லம் குட்டி தங்கம்னு சொல்லிட்டு கொஞ்சி கொஞ்சி உன்னை எப்படியெல்லாம் இந்த வீட்டில் எல்லாரும் வளர்த்துருப்பாங்க, ஆன்ட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல, ஆன்ட்டி எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே உன்னை எவ்வளோ நல்லா கவனிச்சிக்கினாங்க, உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கினாங்க, அவங்க எவ்வளோ எல்லா கஷ்டத்தையும் மீறி தன்னோட பசங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தாங்க. ஆன்ட்டி கஷ்டத்தை எல்லாத்தையுமே நீ யோசித்து பார்த்துருந்தா கண்டிப்பாக இப்படி ஒரு தப்பாக பண்ணியிருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சென்னி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா கிட்ட, இங்கே பாரு பாக்கியா, இத்தனை வருஷமாக அந்த செல்வி நம்ம வீட்டுக்கு நன்றியோடு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம நினச்சோம், ஆனால் அவ அவ பையன் என்ன வே ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கான் பாத்தியா, எல்லாம் இந்த செல்வி தான் சொல்லி கொடுத்துருப்பா, இந்த செல்வியை நீ கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி நினச்ச, ஆனால் அவள் அப்படி நினைச்சாளா பாத்தியா? ஏதோ பெரிய இடத்து வீட்டு பொண்ணு கிடைச்சா நம்மளும் கொஞ்சம் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் பையனை தூண்டி விட்டு இனியாவை லவ் பண்ண சொல்லியிருக்கணும். அது அதனால தான் அந்த ஆகாஷ் பையனும் இனியாவை லவ் பண்ணியிருப்பான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கெங்கே ஊரை சுற்றினாங்களோ தெரியல. அந்த செல்வி வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கா அவளுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க உடனே இங்கே செல்வி வந்து ரொம்பவே ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு உள்ளே வர இங்கே எல்லார் முகமே சரியில்லை. இனியா வேறு அழுந்துக்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாங்க இங்கே செல்வி. உடனே செல்வி இருந்துட்டு, எக்கா என்னக்கா இப்படி இருக்க, என்னாச்சு, இனியா பாப்பா வேறு அழுதுகிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக எந்த இங்கே நடந்துக்கிட்ட பிரச்சனை என்னன்னே தெரியாமல் அவங்க அவங்க பாட்டுக்கு கேஷுவலாக பேச இங்கே ஈஸ்வரிக்கு அம்முட்டு கோவம் வருது. ஏய் செல்வி வாடி வா, நீ வருவன் தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன், நல்ல வேலை செஞ்சடி, எங்கள் வீட்டு மேலே பெரிய குண்டவே தூக்கி போட்டுட்ட, இன்னும் எங்கள் வீடு சுக்குநூறாக போகாதது தான் ஒன் ஒரே ஒரு குறை, எப்படியோ நீ நினச்ச காரியத்தை பண்ணி முடிச்சிட்ட, இங்கே நாங்கள் எல்லாரும் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்ன, நீ ஜாலியாக தான் இருப்ப, ஏதோ வசதியான வீட்டு பொண்ணு கிடைச்சா அழகா அள்ளிக்கிட்டு போயிடலான்னு தான் நினச்சேன், நீ நினைக்கிறதெல்லாம் ஒரு காலமும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம செல்வி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்ன இவங்க சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னம்மா பேசுகிறீங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி வந்து எதுவுமே அறியாத பேசுகிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, பாத்தியா பாக்கியா, எதுவுமே இவளுக்கு தெரியாதான், இவ பையன் பண்ண வேலைக்கு இவளை இங்கே நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கக்கூடாது, நாலு அடி கொடுத்து ஒத்த கொடுத்து வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துன்னு போயிட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளி இருக்கணும் இவளை, நான் நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செல்வி இருந்துட்டு, அம்மா சத்தியமாக நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலம்மா, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே எங்கள் சென்னி இருந்துட்டு, அது வந்து ஆண்டி உங்கள் பையனும் இனியாவும் லவ் பண்ணுறாங்களாம், இதை அங்கிளே நேரில் பார்த்து கை கையும் களவுமாக பிடிச்சிருக்காரு, இப்போ தான் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி இங்கே சென்னி சொன்னதும் இங்கே செல்விக்கு தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்குது. என்ன சென்னி பாப்பா சொல்கிற, நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரொம்பவே அதிர்ச்சியோட. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, நல்லா நடிக்கிறடி, நல்லா நடிக்கிற, இந்த வீட்டுக்கு நன்றியை காட்டுவேன்னு நினச்சா இப்படி நம்பிக்கை துரோகத்தை காட்டிட்டு தானே போவோன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிற. உன் பையனுக்கு சொல்லி கொடுத்து இனியாவை லவ் பண்ண சொன்னியா? நீ சொல்லி தான் உன் பையன் லவ் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செல்விக்கு பயங்கரமாக அழுகு அழுகியாக வருது. அம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைம்மா, சத்தியமாக இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதும்மா, எனக்கு தெரிஞ்சு எதுவுமே நடக்கலம்மா. நான் அப்போவும் சொல்லுவேன் அவன்கிட்ட, அந்த வீட்டுக்கு போனால் நீ எப்படி இருக்கணுமோ அப்படி தான்ப்பா இருக்கணும், நமக்கு சோறு போடுற வீடுப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு தப்பு நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே நம்ம பாக்கியா எதுவுமே பேசாமல் வாயடிச்சு போய் தான் நிற்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ இந்த வீட்டில் பாக்கியா கூட அக்கா அக்கான்னு சொல்லிட்டு நாடகம் நடிச்சதெல்லாம் இப்போ தானே வெளியே வருது. இந்த இந்த வீட்டில் உன்னை பாக்கியா எப்படியெல்லாம் நடத்தியிருப்பா, மற்றவங்க எப்படி நடத்துனாங்களோ தெரியாது, ஆனால் பாக்கியா உன்னை கூட பிறந்த அக்கா மாதிரி தானே நடத்தியிருக்கா. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க மாதிரி பழகிட்டு அவளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சிட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி கேட்டதுமே எங்கள் நம்ம செல்வி இருந்துட்டு உடனே பாக்கியா காலில் விழுந்து, அக்கா சத்தியமாக இங்கே நடக்கிற பிரச்சனை எதுவுமே எனக்கு தெரியாதுக்கா, எல்லாமே எனக்கு தெரியாமல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு என் பையன்கிட்ட கேட்குறேன், அவனை கண்டித்து வைக்கிறேங்க்கா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கக்கா, அவனுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேங்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா எதுவுமே பேசாமல் அவ அவங்க கண்ணில் இருந்து தண்ணி மட்டும்தான் வருது. இங்கே இனியா இருந்துட்டு, பாட்டி செல்வி ஆண்டிக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, அவங்கள எதுக்காக திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, ஓ உனக்கு மாமியாக போகிறவ மேலே உனக்கு அவ்வளோ மரியாதை இருக்கா, அவளை திட்டக்கூடாதோ, இங்கே பாரினியா நீ பேசுறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி வந்து நீ ஒரு வார்த்தை கூட பேசவே கூடாது, வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. எங்கள் உடனே நம்ம கோபி இருந்துட்டு, என்ன செல்வி என்ன இது, இந்த வீட்டில் கூட்டி பெருக்கிற பாத்திரம் கழுவுற வேலைக்காரி நீ, நீ வேலைக்காரினா வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு போகணும், தேவையில்லாத வேலையெல்லாம் உனக்கும் பையனுக்கும் எதுக்கு? நீங்கள் லவ் பண்ணிட்டா என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவனா, அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி வந்து ரொம்பவே கோவமாக பேச, இங்கே நம்ம செல்வி இருந்துட்டு, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, அவன் ஏதோ தெரியாத புத்தி கெட்டத்தனமாக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் போய் கேட்குறேன் ஐயா, இங்கே பார் செல்வி, இதுக்கப்புறம் கேட்குறேன் இது பண்ணுறேன் அதெல்லாம் இல்லை, நீ இந்த பக்கமே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே செல்வி ஓன்னு அழுகுறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு, ஆமாம் கோபி, நீ சொன்னது தான் கரெக்டு. ஏ செல்வி, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டு பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது. எங்கள் வீட்டு பக்கம் கூட நீ தலை வச்சு படுக்கக்கூடாது. ஒழுங்காக வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வியை வந்து ரொம்பவே கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறீங்க. அப்படி இருக்கிற நிலமையில எங்கள் வீட்டை எங்கள் வீட்டு பொண்ணை லவ் பண்ணி உன் பையன் கூட்டிகிட்டு போயிட்டு ஓஹோன்னு வச்சுக்க போகிறானா என்ன? உன் பையனுக்கு எதுவாக இருந்தாலும் ஆசை அளவாக தான் இருந்திருக்கணும். நம்ம வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆசைப்படணும். உன் பையன் ஆகாயத்தில் இருக்கிற நிலா மேலே ஆசைப்பட்டா நிலா வந்துருமா என்ன? கண்டிப்பாக வரவே வராது. அது மாதிரி தான் இனியாவும். இனியா கண்டிப்பாக உன் பையனுக்கெல்லாம் கிடைக்க மாட்டா. அப்படி கிடைக்கவும் நாங்கள் விட மாட்டோம். இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே திரும்பாத. நம்ம எ எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறோம், நம்ம ரொம்ப ஏழ் ஏழையான ஜ குடும்பமே, அவங்க பணக்கார குடும்பமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷமாச்சு நீ யோசிச்சு பார்த்துருக்கணும். உன் பையனுக்கும் சொல்லி தான் நீ வளர்த்துருக்கணும். உன் பையனை நல்லா ஏதோ பாக்கியா வந்து அவன் பையனை படிக்க வச்சுட்டா ஏதோ பணக்கார மாதிரி தான் வளர்ந்தான் உன் பையனும். ஏன்னா பாக்கியா அந்த அளவுக்கு உன் பையனுக்கு உதவி செஞ்சுருக்கா. அதுக்காக நீங்கள் பணக்கார ஆயிடுவீங்களா? எங்களுக்கு இணையாக வந்துடுவீங்களா? இங்கே பார் செல்வி, இதுக்கப்புறம் என் வாயில் வேறு ஏதாச்சும் வரத்துக்குள்ளே நீ இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா நானே கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம செல்விக்கு பயங்கரமாக அழுகழுகையாக வருது. உடனே நம்ம பாக்கியா கிட்ட போயிட்டு, அக்கா இனிமே நான் இங்கே வரமாட்டேங்க்கா, ஆனால் ஒன்று மனசு ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோக்கா, சத்தியமாக இந்த தப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நடக்கலக்கா, எனக்கு எதுவுமே தெரியாதுக்கா, எனக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்கவும் தெரியாதுக்கா, உனக்கே தெரியும். சரிக்கா, நான் இது இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டு பக்கமெல்லாம் வரமாட்டேன். ஆனால் உனக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போவும் நினச்சிக்காதுக்கா, ப்ளீஸ்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி அழுதுகிட்டே போகிறாங்க. இங்கே பாக்கியாவோட குடும்பமே ரொம்பவே நொறுங்கி போயிருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம செல்வி வீட்டுக்கு போனதுமே ஆகாஷை தேடுறாங்க. ஆனால் ஆகாஷ் இருக்கவே இருக்கிறதில்ல. இன்னொரு சைடு ஆகாஷுக்கு ரொம்பவே பயம், அதாவது பதட்டமாக இருக்குது. இனியாவை ஏதாச்சும் அடிச்சிருவாங்களா, அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனை தெரிஞ்சு நம்ம அம்மாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமே, அம்மாவை அவமானப்படுத்துவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பதட்டமாக இருக்க. எங்கள் வீட்டில் போனதுமே எங்கே இந்த ஆகாஷ் பையன் வரவே இல்லை, அவன் வரட்டும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி வந்து அழுதுகிட்டு உட்காந்துன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் வந்து வீட்டுக்கு வந்ததுமே ஆகாஷ் வந்ததும் செம்ம அடி அடிக்கிறாங்க. டேய், உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்லடா, அந்த குடும்பத்தில் எந்த தப்பு தண்டாவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு நீயும் இனியாவும் அடிக்கடிக்கு நேரில் மீட் பண்ணி பேசிக்கிட்டுறத பார்த்து எனக்கே கொஞ்சம் டவுட் வந்தது. இருந்தாலும் நீங்கள் அப்படி தப்பு பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பினேன்டா. நீ இப்போது இந்த வீட்டில் என்ன இருக்கவே கூடாது, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த பக்கமும் போக முடியாது. பாக்கியாக்கா என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தான் தெரியும் இருந்துச்சு தெரியுமா? ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாமே சுக்குநூறாக போயிடுச்சு. அந்த குடும்பம் நமக்கு அப்பத்துலேருந்து சோறு போட்டு சோறு போட்ட குடும்பம். அந்த வீட்டுக்கே நீ துரோகம் பண்ணிட்டியேடா. உனக்கு அடிக்கடிக்கு நான் சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன், நான் அவமானப்பட்டு நிற்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி வந்து ஆகாஷை பயங்கரமாக பிடிச்சி அடிக்கிறாங்க. இங்கே ஆகாஷ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இல்லைம்மா, நான் எதுவுமே அதாவது நான் லவ்வே பண்ணலம்மா, இனியா தான் என்ன வற்புறுத்தி லவ் பண்ண வச்சா. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, உங்கள் குடும்பம் வேறு எங்கள் குடும்பம் வேறு, உன்னுடைய ஸ்டேட்டஸ் வேறு என்னுடைய ஸ்டேட்டஸ் வேறு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேம்மா. ஆனால் இனியா தான் என்னை விடாமல் துரத்தி துரத்தி லவ் பண்ணா. அவளால் தான்மா நான் அவளை லவ், அதாவது நான் லவ் பண்ணலன்னா அவள் சூசைட் பண்ணிக்கிறேன்ற அளவுக்கு சொன்னாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஆகாஷ் வந்து சொல்கிறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு இனியா பாப்பாவே எவ்வளோ தான் உன்னை வற்புறுத்தி இருந்தாலுமே நீ அந்த ஒரு விஷயத்துக்கு போயிருக்கக்கூடாது, நீ அந்த தப்பு பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ எல்லாருமே என்னை அவமானப்படுத்தி அந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஏன்னா வீட்டை விட்டு போன்னு சொன்னது கூட எனக்கு பெருசாக கஷ்டம் இல்லைடா, ஆனால் நான் நம்பிக்கை துரோகி பண் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த தப்பு நடக்கிறதே எனக்கு தெரியாது, அப்படி இருந்தும் அவங்க எல்லாருமே என்னை துரோகியாக பார்க்குறாங்க. அது என்னால் தாங்க முடியலடா, எல்லாமே உன்னால தான், எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.